ஹியூமருக்குன்னு சினிமா சீன் பண்ணுறதில்ல, ஒரு சீன் சீனாக பண்ணி ஒரு ஹியூமராக ஒரு சீன் பண்ணி தெரிஞ்சு அந்த கதையோட ஓட்டத்துக்குள்ளேயே நம்ம அந்த ஸ்க்ரீன் பிளேக்குள்ளேயே காட்சி அமைப்புகளை நம்ம ஹியூமராக பண்ணும்போது,
இப்போ பார்த்தீங்கன்னா களவாணி, வாகை சூடவா, நையாண்டி எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா
நம்ம நையாண்டி பார்த்தேன் விழுந்து விழுந்து சிரித்தோம். அந்த எக்ஸாம்பிள் சொல்கிறதுனாக்க அந்த நஸ்ரியாவை பார்த்தோன்னா வயிற்றை உள்ளே இழுத்துக்கும் போது அந்த அருணாக்குடி தெரிச்சு விழுகிற சீனாக இருக்கட்டும், அது மாதிரி நிறைய காட்சிகள் வந்து அதில் ஹியூமராக இருக்கும். இப்போ நையாண்டியில் வந்து ஹியூமர் நல்லா பெரிய அளவில் ஒர்க் அவுட், ஸ்ரீமன் சீனாக இருக்கட்டும், சூரி சீனாக இருக்கட்டும், சத்யன் சீனாக இருக்கட்டும், தனுசார் சீனாக இருக்கட்டும், இந்த காம்பினேஷனில் வந்து இன்றைக்கி நிறைய பேர் இப்போ கூட ஃபோன் பண்ணுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா களவாணி, வாகை சூடவா, நையாண்டி எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா வெதர் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கிரிப்ட் இதில் ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டோரி களம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஆனால் ஒரு பொழுதும் நீங்கள் ஹியூமரை எங்கேயுமே விட்டதே இல்லை. ஈவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் கூட பார்த்தீங்கன்னா படத்தை வந்து அப்படியே ஒரு லைட் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான ஹியூமர் இருக்கும். எல்லாத்துலேயும் அற்புதமாக ப்ளே பண்ணியிருப்பீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஹியூமருங்கிறது இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஹியூமருக்குன்னு சினிமா சீன் பண்ணுறதில்ல, ஒரு சீன் சீனாக பண்ணி ஒரு ஹியூமராக ஒரு சீன் பண்ணி தெரிஞ்சு அந்த கதையோட ஓட்டத்துக்குள்ளேயே நம்ம அந்த ஸ்க்ரீன் பிளேக்குள்ளேயே காட்சி அமைப்புகளை நம்ம ஹியூமராக பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காகவே அது நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ நையாண்டியில் வந்து ஹியூமர் நல்லா பெரிய அளவில் ஒர்க் அவுட், ஸ்ரீமன் சீனாக இருக்கட்டும், சூரி சீனாக இருக்கட்டும், சத்யன் சீனாக இருக்கட்டும், தனுசார் சீனாக இருக்கட்டும், இந்த காம்பினேஷனில் வந்து இன்றைக்கி நிறைய பேர் இப்போ கூட ஃபோன் பண்ணுவாங்க. இப்போ நையாண்டி பார்த்தேன் விழுந்து விழுந்து சிரித்தோம். அந்த எக்ஸாம்பிள் சொல்கிறதுனாக்க அந்த நஸ்ரியாவை பார்த்தோன்னா வயிற்றை உள்ளே இழுத்துக்கும் போது அந்த அருணாக்குடி தெரிச்சு விழுகிற சீனாக இருக்கட்டும், அது மாதிரி நிறைய காட்சிகள் வந்து அதில் ஹியூமராக இருக்கும். இது என்னன்னு தெரியல, நிறைய பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு ஹியூமர் நல்லா வருதுன்னு, அது கூட காரணமாக இருக்கலாம்.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.